Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் புல் அட்டாச்மெண்ட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். புல் அட்டாச்மெண்ட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அட்டாச்மெண்ட் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. டிராக்டரில் பின்னாண்ட மாட்டி ஆப்ரேட் பண்ணக்கூடிய புல் அட்டாச்மெண்ட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2023 மாடல் அட்டாச்மெண்ட்டு தாங்க. ரொம்பவே குறைவான ஓட்டம் ஓடின அட்டாச்மெண்ட்டு தான். இந்த புல் அட்டாச்மெண்ட்டுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அட்டாச்மெண்ட் வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் வண்டிக்கு வாங்குறீங்கன்னா உங்களுடைய டிராக்டரில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு மெக்கானிக்கும் வந்து இவங்ககிட்டயே வந்து அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் அதனுடைய டீட்டெயில்ஸும் வந்து கேட்டுக்கலாங்க. நீங்கள் வேறு வண்டிக்கு எடுத்தாலும் உங்களுக்கு வந்து என்ன வண்டிக்கு ஃபிட் பண்ண டவுட் ஏதாச்சும் இருந்ததுன்னா, இல்லை உங்கள் வண்டி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா சப்போஸ் உங்கள் வண்டிக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு மெக்கானிக் தேவைப்பட்டதுன்னா இவங்க சைடே வந்து மெக்கானிக் வந்து இருக்காங்க. இந்த புல் அட்டாச்மெண்ட் இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. கோயம்புத்தூர் மெயின்லேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. புல் அட்டாச்மெண்ட் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.